அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஐந்தாம் தலைமுறை ஜோதிடர் ராம்குமார் ராஜேந்திரன். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற தலைப்புங்க, கன்னி ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடமான மிதுன ராசியில் நடைபெறவிருக்கும் மூன்று கிரகங்களுடைய சேர்க்கை, சூரியன், புதன் மற்றும் குரு ஆகிய இந்த மூன்று கிரகங்களுடைய சேர்க்கை திரிகிரக யோகம் என்று அழைக்கக்கூடியதுங்க. இந்த நிகழ்வு சுமார் ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு நடக்கவிருக்குங்க. இந்த நிகழ்வு காலகட்டங்களில் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு எந்த விதமான அற்புதங்கள் மற்றும் சிறப்புகளை கொடுக்க போகுது அப்படிங்கிறத இந்த காணொலியில் மிக தெளிவாகவும் துல்லியமாகவும் பார்க்கலாங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. கன்னிராசி அன்பர்கள் புதன் பகவானை அதிபதியாக கொண்டவர்கள். எந்த ஒரு விஷயத்தையுமே ரொம்ப தெளிவாகவும் துல்லியமாகவும் செயல்படக்கூடிய நபர்கள். நேர்கொண்ட பார்வைன்னு சொல்லுவாங்க, ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லா விஷயத்தையுமே ஒரு கண்ணோட்டத்திலேயே பார்ப்பாங்க. எல்லாரும் எல்லாம் இந்த விஷயத்தை இப்படி பண்ணால் இப்படி தான் ரிசல்ட் வரும் அப்படிங்கிறத மிக தெளிவாகவும் துல்லியமாக பிளான் பண்ணி பண்ணக்கூடிய நபர்கள். எல்லா விஷயத்தையும் பார்த்து பார்த்து பண்ணுறாங்க. ஆனால் அது எந்த இடத்துல தவறுகள் நடக்குது அப்படிங்கிறதே தெரியலைங்க. எல்லா விஷயத்தையுமே பார்த்து தான் பண்ணுறோம். ஒரு தொழில் அப்படிங்கிற ஒரு ஒரு விஷயத்தில் இந்த பிஸ்னஸ் பண்ணால் கண்டிப்பாக இந்த மாதிரி இந்த காலகட்டங்களில் இது நல்ல ஒரு ப்ராஃபிட்டாக இருக்கும், இது இந்த பிஸ்னஸ் இந்த காலகட்டங்களுக்கு உகந்தது அப்படின்னு தெரிஞ்சு எல்லாத்தையுமே கரெக்டாக தான் பிளான் பண்ணி பண்ணுறாங்க. ஆனால் எல்லாத்தையும் பண்ணுறோம், அது ஏதோ ஒரு சூழ்நிலையில் நம்ம பண்ணது ஒரு விதத்தில் தவறாக, இது கரெக்டான டைம் இல்லையா, இல்லை இந்த பிஸ்னஸ் நமக்கு சூட் ஆகலை அப்படின்னு சொல்லி நம்மளே நம்மளை நாமளே கேள்வி கேட்டுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு சில சூழ்நிலைகள் அப்படிங்கிறது வந்துச்சு. எல்லாத்தையுமே கரெக்டாக பண்ணுறாங்க, ஆனால் எல்லாத்துலேயுமே நஷ்டங்களை தான் ஆகுது. ஒரு ரூபா முதலீடு போட்டோம்னா ரெண்டு ரூபா லாபம் எடுத்தாலும் பரவாயில்லைங்க, ஒரு ரூபா முதலீடு போட்டு பத்து ரூபா நஷ்டத்தில் தான் போய் நிற்கிது. ஸோ நிறைய இழப்புகளையும் நஷ்டங்களையும் சந்திச்சுட்டு இருக்கேன். போட்ட பிஸ்னஸில் எல்லாத்துலேயுமே பணம் முடக்குங்க. இந்த பணத்தை எடுக்கவே முடியாதா, எப்படி பார்த்தாலும் இது வந்து நமக்கு மிகப்பெரிய லாஸை மட்டும்தான் கொடுக்குதுன்னு சொல்லி யோசிச்சு யோசிச்சு அடுத்தது என்ன பண்ணலாம், அடுத்தது இந்த தொழிலை பண்ணலாமா, இல்லை இதை விட்டுட்டு வேறு ஏதாவது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாமான்னு சொல்லி யோசிச்சுட்டே இருக்கான எந்த ஒரு தெளிவான சிந்தனையும் எனக்கு கிடைக்கலைங்க. தொழில் ரீதியாக போட்ட பணம் எல்லாமே வந்து முடக்கமாயிருச்சு. எந்த விஷயத்தையும் அடுத்த லெவலுக்கு கொண்டு போக முடியல. ஸோ தொழிலை நடத்த முடியுமா, அடுத்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாமான்னு யோசிச்சிங்கன்னா நிச்சயமாக இந்த பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தில் இந்த கிரகங்களுடைய சேர்க்கை நடைபெறுதுங்க. எந்த விஷயத்தில் நீங்கள் இழப்புகளை ஏற்படுத்திங்க, எந்த இடத்துல தவறுகளை செஞ்சுக்கணும், அந்த தவறுகளை திருத்தி கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போகுது. ஸோ இந்த பிஸ் மிஸ்டேக் தான் நம்ம பண்ணியிருக்கோம், இதை வந்து கரெக்டாக இதை வந்து மாடிஃபை பண்ணணும், இந்த நேரத்தில் இதை வந்து சரிப்படுத்திக்கணும். ஸோ இந்த பிஸ்னஸ் பண்ணது கரெக்டு தான், இந்த காலகட்டங்கள் எல்லாமே பண்ணது கரெக்டாக, நம்ம செஞ்ச தவறு என்ன, எந்த இடத்துல நம்ம தப்பு செஞ்சோம், எந்த இடத்துல நம்ம வந்து மிஸ் பண்ணோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதை மறுபடியும் ரீஸ்டார்ட் பண்ணிக்கொள்ளக்கூடிய காலகட்டமாக இருக்க போது அந்த பிஸ்னஸில் கண்டிப்பாக நல்ல ஒரு வருமானத்தை ஈட்டிக்கொள்ளக்கூடிய தருணமாக இருக்க போதுங்க. வேலை தேடிட்டு இருக்கிறோம். வேலை அப்படிங்கிற ஒரு விஷயங்க, நானும் வந்து நிறைய இடத்துல வேலை பார்த்துட்டேங்க. ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துல மாறி மாறி போயிட்டே தான் இருக்கிறப்ப எந்த இடத்துல எனக்கு நிலையான வருமானம், நிலையாக என்னால் இருக்க முடியல.
குடும்ப சூழ்நிலைக்காக வேறு வழி இல்லாமல் அந்த வேலைக்கு வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு ஐயாயிரம் சம்பளம் சேர்ந்து வந்து அந்த இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மாறுறேன், அங்கேருந்து இன்னொரு ரெண்டாயிரம் சேர்ந்து வந்ததுன்னா அந்த இடத்துலேருந்து மாறுறப்ப எந்த இடத்துல என்னால் நிலையாக இருக்க முடியாததுக்கு காரணம் என்னுடைய நிதி தட்டுப்பாடுகள், நிதி தேவைகள் அப்படிங்கிறது தான். ஏன்னா எந்த இடத்துலையும் வந்து சரியான விதத்தில் ஃபினான்ஷியல், அதாவது ஒரு இன்க்ரிமெண்ட் அப்படிங்கிறதோ அல்லது ப்ரொமோஷன் அப்படிங்கிறதோ ஒரு போனஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அப்படிங்கிறது எதுவும் கிடைக்கல. ஸோ என்னுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்திக்கிறதுக்காக நான் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மாறிட்டு தான் இருக்கேன். எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ஜாப் கரெக்டாக கிடைச்சது அப்படின்னா கண்டிப்பாக அதில் நிலையாக என்னால் இருக்க முடியும். அந்த மாதிரி ஒரு வேலையும் கிடைக்கல அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்குங்க. நீங்கள் நினச்சபடி நீங்கள் படித்த படிப்புக்கு தகுந்தபடி ஒரு வேலை அப்படிங்கிறது கிடைக்கும். அந்த வேலையை கரெக்டான முறையில் செஞ்சு அதில் நல்ல பேர் வாங்கக்கூடிய அளவுக்கு யோகத்தை உருவாக்கும். உங்களுக்கு பொறுப்புகளும் மற்றும் பதவி உயர்வுகள் கிடைக்கும். பத்தாம் இடத்துல வந்து இந்த கிரகங்களுடைய நிகழ்வுகள் நடக்கிறதுனால உங்களுக்கு ஹையர் ப்ரொமோஷன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள். இது வரைக்கும் உங்களுடைய ஜாப் பார்த்துட்டு இருந்து அவங்களே உங்களுக்கு வந்து ஒரு ஒரு ஹையர் பொசிஷன் கொடுப்பதற்கான சூழல். இது மூலமாக உங்களுக்கு உங்களுடைய வருமானங்கள் அதிகரிக்கும், சேலரி இன்க்ரிமெண்ட் அப்படிங்கிறது இருக்கும். இது வரைக்கும் யாரெல்லாம் வந்து அதாவது டெம்பரவரியாக இருந்தாங்களோ அவங்க கூட பர்மனெண்ட் ஆகிறதுக்கான சூழல் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்குங்க. ஸோ வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு புதுசாக வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு கண்டிப்பாக அந்த காலகட்டங்கள் இருக்குது. ஸோ திருமணம் சம்மந்தப்பட்ட யோகம் இது வரைக்கும் தடைப்பட்டுகிட்டே இருந்தது. ஏன்னா பார்க்குற ஜாதகமெல்லாம் எனக்கு சுத்த ஜாதகம் வந்து வரக்கூடியது ragu கேது தோஷமாக வருது, இல்லைன்னா செவ்வாய் தோஷமாக இருக்குங்க. எனக்கு தோஷம் இருந்தால் வரக்கூடிய ஜாதகங்கள் பார்த்திங்கன்னா தோஷம் இல்லாத ஜாதகமாக இருக்கும். இந்த ஜாதக தோஷங்கள் ஏதாவது ஒரு காரணத்தினால எல்லாம் நடைபெற மாதிரி இருக்குங்க. கல்யாணம் வரைக்கும் பத்திரிக்கை அடிக்கிற வரைக்கும் போய் கூட நிறைய திருமணங்கள் அப்படிங்கிறது நின்றுச்சு. ஸோ இதனால் மன உளைச்சல் அப்படிங்கிறது ஏற்பட்டுகிட்டே இருக்குதுங்க. கரெக்டான காலகட்டங்களில் திருமணம் அப்படிங்கிறது ஒன்று நடந்துச்சு அப்படின்னா தான் என் வாழ்க்கையில் அடுத்த கட்ட முயற்சிகள், அடுத்த கட்ட சில முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது இருக்கும். அதை முழுமையாக நம்புகிறவங்க இந்த காலகட்டங்களில் திருமணம் சம்மந்தப்பட்ட யோகங்கள் அப்படிங்கிறது இருக்கும். ஏதாவது ஒரு விஷயத்தில் தடைப்பட்டே இருக்குது. காலகாலத்தில் அந்த கல்யாணம் அப்படிங்கிறது பண்ணணுங்க. காலம் கடந்த கல்யாணம் அப்படிங்கிறது ஏதாவது ஒரு விதத்தில் தடைகள் அப்படிங்கிறது தான் கொடுக்குங்க. எல்லாம் நானாக ஒரு வாழ்க்கையை வந்து தேடி போனால் அந்த வாழ்க்கை தான் எனக்கு சரியாமையில, அட்லீஸ்ட் எனக்கு வரக்கூடிய வாழ்க்கையாவது நல்லபடியாக இருக்குன்னு நான் யோசிச்சுட்டு இருக்கேன். அந்த நிகழ்வுகள் இந்த காலகட்டங்களில் நிச்சயமாக மாறுங்க. கூடிய விரைவில் திருமணம் சம்மந்தப்பட்ட யோகங்கள் அப்படிங்கிறது இருக்குங்க. அடுத்ததாக அந்த கணவன் மனைவிக்கிடையே நல்ல ஒரு ஒற்றுமை அப்படிங்கிறது ஏற்படும். பிரிந்த தம்பதியினர் ஒன்று சேர்வதற்கான யோகங்கள், ரெண்டு பேர்த்துக்குள்ள ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது ஏற்படுங்க. ரொம்ப நாளாக பிரிஞ்சு தான் வாழ்ந்துட்டுருக்குறோங்க. ஒரே வீட்டில் இருந்தாலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிறது இல்லை. ரெண்டு பேருமே வந்து டிவோர்ஸ் அப்ளை பண்ணிட்டோம், நாங்கள் சேர்ந்து வாழ்கிறதுக்கு சாத்தியமே இல்லை, ஏன்னா எங்களுக்கு அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு அமையவே இல்லைங்க. ரெண்டு பேர்த்துக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பேசி தீர்த்துக்கிறதுக்கான சூழ்நிலைகள் கூட எங்களுக்கு இல்லவே இல்லைன்னு யோசிச்சிங்கன்னா கண்டிப்பாக அது இந்த காலகட்டங்கள் நடக்கும். ரெண்டு பேர்த்துக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்னென்னு பேசி தெரிஞ்சுக்குவீங்க. அதுக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பேசி தெரிஞ்சுக்கிட்டு அதுக்குண்டான சில முடிவுகள் எடுத்து இந்த வாழ்க்கையை நல்ல விதத்தில் கொண்டு போகிறதுக்கான நிலைகள் அப்படிங்கிறது இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே நல்ல ஒரு அந்யோன்யம் அப்படிங்கிறது ஏற்படுங்க. நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்னால ஃபேமிலியை வந்து நல்லா சப்போர்ட் பண்ணி ஒரு நல்ல குதூகலமான வாழ்க்கையை வாழக்கூடிய அளவுக்கு நிலைகள் அப்படிங்கிறது ஏற்படுங்க.
குழந்தை இல்லாத தம்பதியினருக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஏற்படும். இந்த குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய பிரச்சனை. மற்றவங்க மத்தியில் இந்த நிகழ்வுகளெல்லாம் நிறைய அனுபவித்து இந்த குழந்தை இல்லாத பிரச்சனை எங்களை விட எங்களை சுற்றி இருக்கிறவங்க சொல்ல சொல்ல தான் எங்களுக்கு அது ஒரு மிகப்பெரிய பாதிப்பாகவே இருக்குங்க. ஏன்னா எந்த விசேஷத்துக்கு எங்களால் சரியாக போக முடியல, போகிற இடத்துலலாம் இது ஒரு காரணமாகவே கேட்டுகிட்டே இருக்கிறாங்க. அதே நேரத்தில் ஒரு குழந்தை இருக்கக்கூடிய இடத்துல என்ன ஒரே பையன் தானா, ஒரே பொண்ணு தானா, அடுத்த ஒரு வாரிசு இருந்தால் தானே ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆறுதலாக இருக்கும், அரவணைப்பாக இருக்கும்னு சொல்கிறாங்க. நம்ம ஒரு விஷயத்தை வந்து நினைக்கல அப்படின்னாலுமே நம்மளை சுற்றி இருக்கிறவங்க அதை நினைக்கிற மாதிரி சில சூழ்நிலைகளை உருவாக்கிறாங்க. இந்த நிலைகள் தான் இப்போ வாழ்க்கையில் ஓடிட்டுருக்கு. இதுக்கான நிறைய மருத்துவ முயற்சிகள் எடுத்தோம், எதுவுமே எங்களுக்கு சாதகமாக இல்லைன்னு யோசிச்சிங்கன்னா கண்டிப்பாக நல்ல ஒரு தருணம் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த காலகட்டங்களில் குழந்தை பாக்கியத்திற்குண்டான சில யோகங்கள் அப்படிங்கிறது இருக்கும். குடும்பத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான சூழல் ஏற்படுவதற்கான வாய் வாய்ப்புகள் அப்படிங்கிறது கட்டாயம் இருக்குங்க. சொந்தமாக ஒரு வீடு இல்லை அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய ஒரு போராட்டமே. நமக்குன்னு ஒரு சொந்த வீடு வேணுங்க, நமக்குன்னு சொந்தமாக ஒரு கார் வேணும், நமக்குன்னு சொந்தமாக ஒரு வாகனம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அதற்குண்டானபடி நிறைய முயற்சிகள் எடுக்கிற ஒவ்வொரு ஸ்டெப் எடுத்து வைக்கும்போது ஏதாவது ஒரு விதத்தில் தேவையில்லாமல் தடைகள் அப்படிங்கிறது இருப்ப ஏற்பட்டுக்கிட்டே இருக்குதுங்க. ஒரு வண்டி வாங்க முடியல, ஒரு கார் வாங்க முடியல, ஒரு வீடு கட்ட முடியல, வாடகை வீட்டையே காலத்துக்கும் வாழ வேண்டியதாக இருக்குது. நமக்குன்னு சொந்தமாக இடம் இருந்து அந்த இடத்துல என்னால் வீடு கட்ட முடியல, எல்லா அமைப்புகளும் இருக்குதுங்க. வீடு கட்டுறதுக்கு ஒரு முயற்சிகள் எடுக்கலாங்கும் போது தான் ஏதாவது ஒரு நிதி நெருக்கடி அப்படிங்கிறது வருது. அந்த செலவுகள் மொத்தமாக ஹாஸ்பிட்டல் செலவுக்கோ அல்லது எஜுகேஷன் செலவுக்கோ அல்லது விரை வீண விரயம் பண்ணுற மாதிரி சில சூழ்நிலைகள் இருக்குது. இந்த காலகட்டங்களில் வீடு கட்டுறதுக்கு முயற்சி பண்ணலான்னா கண்டிப்பாக முயற்சி பண்ணலாங்க. நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியும் உங்களுக்கு ஒரு நல்ல வெற்றி பலனை நோக்கி கொண்டு போகக்கூடிய காலமாக இருக்கும் போது சொந்தமாக வீடு கட்டுறதுக்கான முயற்சிகள், அதற்குண்டான திட்டங்கள் அப்படிங்கிறது இந்த நேரத்தில் கரெக்டாக வந்து பிளான் பண்ண முடியுங்க. அடுத்தது வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க. சொந்தமாக உங்களுக்குன்னு ஒரு ஆடம்பரமான ஒரு வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு என்னென்ன தேவைகளோ அதை எல்லாத்தையும் அமைத்து கொள்ளக்கூடிய காலகட்டமாக இருக்க போதுங்க. இந்த மூன்று கிரகங்களுடைய சேர்க்கை கல்வியில் நல்ல ஒரு ரிசல்ட் அப்படிங்கிறது இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்தபடி உங்களோட குழந்தைங்க கண்டிப்பாக நல்ல ஒரு ரிசல்ட் அப்படிங்கிறது எடுப்பாங்க. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரி அவங்களுக்கு ஒரு எஜுகேஷன் கொடுப்பீங்க. அவங்க ஆசைப்பட்ட படிப்புகளை படிப்பதற்கு வாய்ப்பு, ஒரு ஸ்கூல்லேருந்து இன்னொரு ஸ்கூல் மாறுறதுக்கோ அல்லது அல்லது உள்ள உள்ளூர்லேருந்து வெளியூர் சென்று படிப்பதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்தபடி அவங்களோட ரிசல்ட் நல்லாயிருக்கும். கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம். ஏன்னா புதன் அதிபதியாக கொண்ட கன்னிராசி என்பவர்களுக்கு கல்வி சம்மந்தப்பட்ட அனுகூலங்கள், புதன் வந்து மிதுனத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறனால கல்வி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கண்டிப்பாக நல்லா இருக்குங்க. நீங்கள் நினச்சபடி உங்களுடைய ரிசல்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு ஃபேவராக வரும். ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் இருக்கணுங்க. ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இது வரைக்கும் நிறைய விரயங்கள் அப்படிங்கிறத சந்திச்சிருப்பீங்க. அந்த விரயத்தை போக்க சில சுப விரயங்கள் பண்ணுற மாதிரி வரும். மருத்துவ செலவினங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக படிப்படியாக குறையுங்க. என்ன பாதிப்பாக இருந்தாலும் அந்த ட்ரீட்மெண்ட் அப்படிங்கிறத கரெக்டாக கண்டினியூ பண்ணுங்கள். இது வரைக்கும் ஆரோக்கியத்தில் நல்ல கவனம் செலுத்துங்க. அதே நேரத்தில் ஆரோக்கிய ரீதியாக நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது இந்த நேரத்தில் இருக்குங்க.
ஸோ கடன் ரீதியாக இருக்கக்கூடிய பாதிப்புகள் படிப்படியாக விலகுங்க. பழைய கடனை கொஞ்சம் கொஞ்சமாக அடைச்சி குறைச்சிருவீங்க. இது வரைக்கும் உங்களுக்கு வந்து கடன் கொடுத்த காலங்கள் போய் இன்றைக்கி கடன் வாங்குகிற நிலை அப்படிங்கிறது வந்துருச்சு. இந்த நிலையும் நிச்சயமாக மாறுங்க. உங்கள் கடனை கண்டிப்பாக அடைப்பீங்க. கடன் இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்கிறதுக்கான முயற்சிகள் எல்லாமே எடுப்பீங்க. யாரெல்லாம் உங்களை ஏளனமாக பேசுனாங்க அவங்க மத்தியில் தலை நிமிர்ந்து வாழக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போது நெகட்டிவிட்டியை நிறைய ஒதுக்குவீங்க. பாசிட்டிவான விஷயங்களை உள்ளே கொண்டு வந்தீங்க அப்படின்னா இன்னும் நல்ல ஒரு பலன் அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்குங்க. ஸோ இது வரைக்கும் பார்த்தது எல்லாமே கோச்சார ரீதியான பலன்கள் தான். இந்த பலன்கள் அனைத்தும் உங்களுக்கு இருக்கான்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை முழுமையான விதத்தில் தெரிஞ்சுக்கிட்டு அதற்குண்டானபடி முயற்சிகள் எடுக்கும்போது கண்டிப்பாக வாழ்க்கையில் நல்ல ஒரு வெற்றி பலன் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்குங்க. ஸோ உங்களுடைய ஜாதகத்தை எங்கிட்ட பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லையா ஜாதகத்தை வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பிச்சு வச்சிங்க அப்படின்னா தெளிவான முறையில் கணிச்சு துல்லியமான பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியப்படுத்தப்படுங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராம்குமார் ராஜேந்திரன். நன்றி.